அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாலய பட்சத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதி இன்று. தேய்பிறை அப்படின்னாலே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத தடைகள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் இவை எல்லாம் நம்ம வாழ்க்கையை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வழிபாடுகளை செய்வோம். பொதுவாக பைரவர் வழிபாடு இந்த அஷ்டமி திதியில செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் வாராகி அன்னை வழிபாடும் இந்த அஷ்டமி திதியில செய்வாங்க. இப்போ நம்ம பார்க்க போ போகிற இந்த வழிபாடு எந்தவித குறிப்பிட்ட தெய்வத்திற்கான ஒரு வழிபாடு கிடையாது. இதை வந்து எல்லா மதத்தினரும் இன்றைய தினம் பின்பற்றலாம். ஏன்னா தேய்பிரையில் இருக்கக்கூடிய அனைத்து நாட்களுமே அந்தந்த திதிக்குரிய தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்து நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு நம்ம வணங்கும் பொழுது அந் அதை பிரார்த்தனை வந்து நிச்சயமாக நிறைவேறும். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சால்ட் வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகள் நம்மளை விட்டு நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இன்னைக்கு இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு இதை நீங்கள் செய்யலாம். குறிப்பிட்ட நேரம், காலம் அதெல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாதுங்க. இதுக்கு உங்களுக்கு தேவை ஒரே ஒரு கண்ணாடி பாட்டில் அல்லது மண் மண் குடுவை அல்லது செராமிக் கப்பு, எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மெட்டல் பேஸ் பண்ணது எதுவுமே நம்மளுக்கு வேண்டாம், அதை நீங்கள் எடுக்கவும் கூடாது. அதில் நீங்கள் சுத்தமான தண்ணீரை நீங்கள் இதை மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அதில் வந்து ஜஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிங்கன்னா கூட போதும். நீங்கள் தாந்திரீக வழிபாட்டுக்கு தனியாக உப்பு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அந்த உப்பை பயன்படுத்துங்க. சமையல் உப்பு வந்து நம்ம பயன்படுத்துவது அப்படிங்கிறது வேண்டாம். நம்ம பூஜை ரூமில் தனியாக ஒரு ஜாரில் நான் போட்டு வைக்க சொல்லியிருந்தேன். ஸோ அந்த உப்பை வந்து நீங்கள் இதை பயன்படுத்துங்க. இதை வந்து யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் செய்யலாம். அசைவம் நான் இன்னைக்கு சாப்பிட்ருக்கேன் அல்லது பிறப்பு இறப்பு தீட்டு எனக்கு இருக்குது அப்படிங்கிறவங்களும் இதை வந்து நிச்சயமாக செய்யலாம். முக்கியமாக நம்ம நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து கடன் பிரச்சனை. உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் சுமையாக இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு வந்து பத்து லட்சம் கடன் இருக்குதுங்க, அந்த கடன் தீர்வதற்கு அந்த பணம் வந்துச்சுனாலே எனக்கு போதும், கடன் வந்து எனக்கு பத்து லட்சம் மலை மாதிரி இருக்குது, எப்படி நான் அதை அடைக்க போறேனே தெரியல அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஸோ அவங்க இதை வந்து இப் நான் இப்போ சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் பின்பற்றலாம், தாராளமாக பின்பற்றலாம். இப்போ நீங்கள் இந்த உப்பு தண்ணீரில் போட வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேப்பர். பேப்பர் கொஞ்சம் திக்கான பேப்பராக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா மெலிதான பேப்பர் நீங்கள் எடுக்கும்போது அது அப்படியே ஊறி பீஸ் பீஸாக ஆகிடும். அதை மாதிரி இல்லாமல் கொஞ்சம் திக்கான பேப்பர் நீங்கள் எடுத்துக்கோங்க. சார்ட் பேப்பர் மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. நான் வந்து இப்போ அந்த பிஸ்னஸ் கார்டெல்லாம் அடிப்பாங்க இல்லையா, அந்த கார்டு மாதிரி ஒரு திக்கான பேப்பர் தான் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நீங்கள் என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பெயர், அதுக்கப்புறம் கடன் தீர்வதற்கு உங்களுக்கு வேண்டிய அமௌண்ட் எவ்வளவு, கடன் அந்த அமௌண்ட் எவ்வளோ அப்படின்ட்டு நீங்கள் வந்து எழுதலாம். இதே உங்களுக்கு ஏதாவது யாராவது ஒரு குறிப்பிட்ட நபருக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் ராமு ராமு அப்படின்னு எழுதிட்டு அவன்கிட்ட வந்து நோய் இருக்குது அப்படின்னா நோய் அப்படின்னு நீங்கள் எழுதலாம். இதே வந்து எதிரி தொல்லை அப்படின்னா யார் உங்களுக்கு எதிரியோ அவங்களுடைய பேரை எழுதிட்டு எதிரி தொல்லை அப்படின்னு நீங்கள் எழுதலாம். கண் திருஷ்டி, ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து என் மேலே கண் திருஷ்டியாக போடுறாங்க, அவங்க தான் என் என்னோட முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்துறாங்கன்னா அவங்க பேரை எழுதி கண் திருஷ்டி அப்படின்னு நீங்கள் வந்து எழுதலாம். ஸோ அதே போல் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த குறிப்பிட்ட நபர் பெயரை எழுதி நீங்கள் வந்து இப்போ தீய பழக்கம் வந்து ஒருத்தவங்க கிட்ட இருக்குது, குடிக்கிறாங்க அப்படின்னா உங்கள் கணவர் குடிக்கிறாருன்னா அவரோட பேரை எழுதிட்டு குடியை நிறுத்தணும் அப்படின்ட்டு நீங்கள் எதெல்லாம் உங்களை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனைகளை நீங்கள் வந்து இதில் தாராளமாக எழுதலாம். இப்போ ரெண்டு மூணு பேப்பர் நாங்கள் இதில் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக போடலாம். உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் உங்களை விட்டு போகணும், ஸோ அதுக்கு எனக்கு ரெண்டு மூணு பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு காரணமானவங்க ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க. சில வீட்டில் வந்து பசங்க சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, அந்த சோம்பேறியாக இருப்பாங்க. அப்போ அவங்களுடைய பையனோட பேரை எழுதி அவன் வந்து சோம்பேறித்தனம் நீங்கணும் அப்படின்னு நீங்கள் எழுதலாம். ஸோ என்ன கெட்ட குணங்கள் இருக்குதோ அது போகணும் அப்படின்னாலும் நீங்கள் இதை தாராளமாக எழுதலாம். இப்போ வந்து நான் கடனுக்காக எனக்கு இவ்வளோ பணம் வேணும், கடன் அப்படின்னு போட்டு நான் அமௌண்ட்டை எழுத போகிறேன். அந்த கடன் எனக்கு தீரணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து எழுத போகிறேன். இப்போது நான் வந்து இதில் என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பேர் Thamizharasi Balamurugan எழுதிட்டு கடன் வந்து பத்து லட்சம் அப்படின்னு எழுதியிருக்கிறேன். ஸோ இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இன்று இரவு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நான் வேண்டுதல் வச்சுக்கிட்டு என்னுடைய கடன் எப்படியாவது தீரணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த உப்பு தண்ணீரில் என்னுடைய பேரை வந்து நான் வந்து இப்படி இன்சர்ட் பண்ணி வச்சிடுறேன். அதை மடக்கி கூட நீங்கள் வைக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இல்லை நீங்கள் பேப்பரை சுருட்டி கூட நீங்கள் இது உள்ளார போடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இந்த நாள் முழுவதும் அது வந்து உங்களுடைய ஹால்லேயோ அல்லது பெட்ரூம்லேயோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல இந்த திசையில தான் வைக்கணும், இங்கே தான் வைக்கணும் அப்படின்னு எந்தவித கட்டாயமும் கிடையாது. பொதுவாகவே இந்த உப்பு தண்ணி அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறையானவற்றை நம்ம கிட்ட இருந்து எடுத்துரும். ஸோ இந்த உப்பு தண்ணியில் ஒரு குறிப்பிட்ட பேரை எழுதி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனையை எழுதும் பொழுது நிச்சயமாக அந்த பிரச்சனை வந்து அவங்க கிட்ட இருந்து போயிடும். அதற்காக தான் நம்ம வந்து இதை வந்து இப்படி செய்கிறோம் நம்ம. ஏற்கனவே நம்முடைய சேனலில் பௌர்ணமி அன்று இரவு இதை மாதிரி நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பௌர்ணமி நம்ம பண்ணாலும் அதுக்கடுத்த வரக்கூடிய நாட்கள் வந்து தேய்பிறை தான். அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக பௌர்ணமி இரவு நான் இதை வந்து சொல்லியிருந்தேன். இதையும் நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு நல்ல பலன் இருப்பதாக வந்து சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சாதாரணமான தாந்திரீக விஷயங்கள். இதை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை கொண்டு இப்போ மாதவிடாய் காலம், இப்போ நம்ம ஏதாவது ஒரு வழிபாடு போட்டோம்னா எனக்கு இன்றைக்கி மாதவிடாயாக இருக்குது, நான் இன்றைக்கி செய்ய முடியாது, வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அப்படிப்பட்டவர்கள் இன்று வந்து இதை நீங்கள் எந்தவித குழப்பமும் இல்லாமல் தாராளமாக செய்யலாம். இப்போது மறுநாள் காலையில் நீங்கள் வியாழக்கிழமை நாளைக்கு காலையில் என்ன செய்யணும்னா, இந்த பேப்பரில் வந்து எல்லாமே அழிந்து போயிருக்கும். இந்த பேப்பரை எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். இந்த தண்ணீரை நீங்கள் வந்து குளிக்கிற தண்ணீரில் சேர்ந்து சேர்த்துடலாம். எந்த ஒரு நபர் இருக்க குளிப்பாங்க இல்லையா, அந் அவங்களுடைய குளிக்கிற தண்ணீரில் இதை நீங்கள் சேர்த்துடலாம். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் எழுதின அந்த பிரச்சனை அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள விட்டு விலகி போயிடும். இதுதான் இதோடைய தாத்பரியம். இப்போ யார் பேரை எழுதியிருக்கிறீங்களோ அவங்களுடைய குளிக்கிற தண்ணீரில் தான் இந்த உப்பு தண்ணீரை நீங்கள் கலக்கணும். ஏன்னா அவங்களுக்காக தான் நீங்கள் இதை செய்கிறீங்க. ஸோ வந்து நீங்கள் அவங்களுக்காக செய்யும் பொழுது அவங்களுடைய தண்ணீரில் நீங்கள் இதை கலப்பது தான் நல்லது. இன்னும் கூட சொல்லணும்னா இந்த தண்ணீரை அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வச்சுட்டு ஒரு ஒன் வீக் கொஞ்சம் கொஞ்சமாக இதை கலந்து நம்ம குடி குளிக்கும் பொழுது இன்னும் இது வந்து எஃபெக்டிவாக வேலை செய்யும். ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வழிபாடை நீங்கள் இன்னைக்கு தாராளமாக அனைவரும் செய்யுங்க. ஏன்னா இது எட்டாவது திதி, ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள், தேய்பிரையில் வர அஷ்டமி. இன்னைக்கு இதை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் மட்டும் செய்து பயனடையாமல் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது அவங்களும் இதனால் பலனடைவாங்க.
Thank you for வாட்சிங் this video. நன்றி.